Praise the Lord. Eighth of July. இன்னைக்கு இயேசுப்பா நம்ம கிட்ட சொல்லணும்னு நினைக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன் செய்கைகள். உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும்னு சொல்லி நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நம்ம செய்கிற வேலை எதுவாக இருந்தாலும் சரி, அதை நம்ம என்ன பண்ணணும்? அதை ஆண்டவர் கையில் we have to surrender everything to his hand. So எல்லாவற்றையுமே அவரோட கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவரே இதை நான் இப்படி செய்ய போகிறேன், நான் இப்படி பண்ண போகிறேன், நான் என்னோட வேலையை நான் ஹார்ட் ஒர்க் போடுறேன், நான் எல்லாமே பண்ணுறேன், ஆனால் அது எல்லாவற்றையும் வாய்க்க செய்கிற தேவன் நீராயிருக்கிறேன்னு சொல்லி நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் மேபி அது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், அதை ஆண்டவரே உங்கள் கையில் நான் இதை கொடுத்து நான் அதை செய்கிறேன், அதை நீங்கள் ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாகவே கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார். அண்ட் அவரை ஒருபோதும் நம்ம எந்த ஒரு காரியத்திலுமே மறந்துடவே கூடாது. இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், நான் ரொம்ப படிச்சிருக்கிறேன், நான் ஸ்கில்ஃபுல்லாக இதில் இருக்கிறேன், என்னோட டேலண்ட் என்ன தெரியுமா, நான் எவ்வளோ மார்க் எடுத்தேன் தெரியுமா, அப்படியெல்லாம் நம்ம சொல்லாமல், ஆண்டவரே நான் எவ்வளோ உயர்ந்த இடத்துக்கு போனாலுமே நான் உங்களை மறக்கவே கூடாது, என்ன செஞ்சாலுமே நான் உங்கள் கையில் தான் அதை ஃபஸ்ட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாவற்றையுமே அவரோட கையில் நம்ம ஒப்பு கொடுக்குறோம் அப்படின்னா அவர் அழகாக நம்மளை நடத்திட்டு போவார். மேபி அந்த பாதைகள் கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர் நம்மளை கரெக்டான டெஸ்டினேஷன்ஸ்க்கு கூட்டிகிட்டு போவார். ஸோ இனிமேல் என்ன வேலை செஞ்சாலும் சரி, அது அவர் கையில் ஃபஸ்ட்டு நீங்கள் கொடுத்து, ஆண்டவரே இது நான் உம்முடைய கருத்தில் கொடுக்குறேன், நீங்கள் எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரேயர் பண்ணுங்கள். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு ப்ரேயர் மட்டுமே பண்ணிட்டு ஹார்ட் ஒர்க் போடாமல் இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாகவே அது நடக்கவே நடக்காது. ஸோ அதனால் நீங்கள் உங்களோட பார்ட் பண்ணுங்கள், ஆண்டவர் நிச்சயமாக அவரோட வேலைகளை கரெக்டான நேரத்தில் செய்வார். ஸோ நம்ம சும்மாவே இருந்துட்டு ஆண்டவரே நீர் செய்யும் நீர் செய்யும் அப்படின்னா அவர் நிச்சயமாக ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ அதற்காக ப்ரேயர் பண்ணுங்கள், பிளான் பண்ணுங்கள், அண்ட் then அதுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் போடுங்க. நீங்கள் என்ன காரியம் செய்ய போகிறீங்களோ அதுக்காக. அண்ட் then அவர் கரெக்டான நேரத்தில் அதை ஆசீர்வாதமாக உங்களுக்கு மாற்றி தருவார். ஸோ இந்த வசனத்துக்கு கொண்டு இந்த நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். God bless you. Have a blessed day.